வாங்க வாங்க பிள்ளைகளா, யானை வந்திருக்கு, யானை டான்ஸ் பார்க்க வாங்க வாங்க.
யார் இந்த காலையில எப்படி சத்தம் போடுறது? நிம்மதியா தூங்க கூட விட மாட்டேங்கிறாங்க.
அண்ணா அண்ணா சீக்கிரம் எழுந்துரு.
என்ன டாலிஷே, என்ன கொஞ்ச நேரம் தூங்க விடு.
அண்ணா சீக்கிரம் எழுந்து கிளம்புண்ணா, நம்ம ஏரியாக்கு யானை வந்திருக்கு, நம்ம போய் பார்க்கலாம்.
நான் தூங்க போறேன்ப்பா, நான் வரல, நீ மாத்திரம் போயிட்டு வா.
அண்ணா தூங்குறதுனா எப்ப வேணா தூங்கிக்கலாம், ஆனா யானை ஒரு டைம் தான் வரும். வாண போய் பார்த்துட்டு வரலாம்.
சரி வா போலாம்.
இவ்வளவு காலையில ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
அம்மா நம்ம ஏரியாக்கு பெரிய யானை வந்திருக்காமா, நாங்க போய் பார்த்துட்டு வந்துடுறோம் ப்ளீஸ்மா.
ஆ சரி சரி, பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ
சரிவா.
வாங்க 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 பசங்களா, ஓடியாங்க ஓடியாங்க, யானை டான்ஸ் பாருங்க, வாங்க வாங்க வாங்க. ஹோ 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 ஹோ, வாங்க பசங்களா வாங்க, யானை டான்ஸ் பார்க்க ஓடி வாங்க வாங்க வாங்க
அண்ணா அங்க பாருங்க எவ்வளவு பெரிய யானை நிக்குதுன்னு.
ஆமாடா டாலிஷே, யானை செம்ம பெருசா இருக்குது.
வாண நம்ம கிட்ட போய் பார்க்கலாம்.
ஆ சரி வா டாலிஷே, கிட்ட போலாம்.
வாங்க பசங்களா வாங்க.
வந்துட்டோம் வந்துட்டோம். அங்கிள், உங்க யானைய சீக்கிரம் டான்ஸ் ஆட சொல்லுங்க. இது வரைக்கும் நான் யானை டான்ஸ் ஆடி பார்த்ததே இல்ல.
கண்டிப்பாப்பா, யானையை கூட்டின்னு வந்தது அதுக்கு தானே. நீ காசு எடுத்துன்னு வந்திருக்கிறியா, காசை கொடுப்பா.
அங்கிள், எங்க கிட்ட காசு கிடையாது.
என்னது காசு இல்லையா? காசு இல்லாம இங்க எதுக்கு வந்த? என் யானை காசு இல்லாம எதுவும் பண்ணாது, இங்க நிக்காத, போ போ போ.
என் ஏரியால நின்னுங்கன்னு என்கிட்ட காசு கேக்குறீங்களா? நீங்களும் உங்க யானையும் இந்த ஏரியால இருக்க கூடாது, ஒழுங்கா இங்க இருந்து போங்க.
அண்ணா நீ கோவப்படாத, யானைக்கார அங்கிள் ப்ளீஸ் எங்களுக்காக அந்த யானையை டான்ஸ் ஆட வைங்கண்ணே.
கண்டிப்பா கிடையாது, என் யானை காசு இல்லாம எந்த வேலையும் செய்யாது. இங்க நிக்காதீங்க, போங்க போங்க போங்க
அண்ணா நீ வாண்ண நம்ம போலாம்.
போங்க போங்க போங்க. எங்க இருந்து தான் வருதுங்களோ இதுங்கெல்லாம், கையில பத்து காசு இல்லாம யானை டான்ஸ் பார்க்க வந்துருதுங்க. போங்க.
டாலிஷே, நீ இங்கே நில்றா, நான் வரேன்.
அண்ணா அண்ணா என்ன விட்டு எங்கெல்லாம் ஓடுற? ஐயோ இந்த அண்ணன் என்னை விட்டு எங்க ஓடினாலும் இப்ப என்ன பண்ண போறானோ தெரியலையே. ஐயோ இந்த அண்ணன் போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வர காணுமே, என்ன பண்றான்னு தெரியலையே.
யானைக்காரரே, இங்க பாத்தீங்களா என்னோட குட்டி யானை எப்படி? என்னப்பா சரிதானே? பாருங்க, என் யானையே ஒத்துக்குச்சு.
என்னப்பா என் யானையை விட நல்லா பெரிய யானையை எடுத்துட்டு வந்திருக்கிற.
என்ன யானைக்காரரே, என் குட்டி யானையை பார்த்து கிண்டல் பண்றீங்களா? என் குட்டி யானை அந்த யானைக்காரனை போய் இடி.